இதோ சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு வந்திருந்தது. தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழிக்கு விலக்கினீர். என் பாவங்களை எல்லாம் உமது முதுகுக்கு பின்னாக எறிந்து விட்டீர். இதோ சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு வந்திருந்தது. இதை யார் சொல்கிறாருன்னா எசேக்கியேல் ராஜா என்ன பண்ணுறாரு சொல்கிறார். அவருக்கு என்னது, ஏசாயா தீர்க்கதரிசியை அனுப்பி எசேக்கியேல் ராஜாட்ட ஆண்டவர் சொல்ல சொல்கிறாரு, உனக்கு என்னது எல்லாம் முடிஞ்சு போச்சு, இனி என்னது எதுவுமே இல்லை உலகத்தில், அதனால் எல்லா வீட்டு காரியங்களையும் நீ என்ன பண்ண, ஒழுங்குபடுத்து அப்படின்னு சொல்லிட்டு ஏசாயா தீர்க்கதரிசிக்கிட்ட சொல்லி அனுப்புகிறார். அப்போ அதை பா அதை கேட்ட உடனே எசேக்கியேல் ராஜா என்ன சொல்கிறாரு, நான் உங்களுக்கு முன்பாக என்ன பண்ணியிருக்கிறேன், அநேக நன்மைகளை செஞ்சுருக்கிறேன் ஆண்டவரே, என்ன பண்ணுங்க அதையெல்லாம் நினைத்தருளுங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, ஆண்டவரை நோக்கி அழறார். அப்போ அழும்போது ஆண்டவர் அவருடைய ஜெபத்தை கேட்டு என்ன பண்ணுறாரு, பதினைந்து வருஷம் என்ன பண்ணுறாரு, அவருக்கு ஆயுசு நாட்களை கூட்டி கொடுக்குறார். அப்போ அவர் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து ஜீவனை கொடுத்த பிறகு அவர் என்ன பண்ணுறாரு, இந்த வார்த்தையை சொல்கிறார். இதோ சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு வந்திருந்தது, தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழியின் கு அழிவின் குழிக்கு விலக்கினீர். என் ஆத்துமாவை நேசித்து சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு. அவன் வாழ்க்கையில் என்ன இருந்தது, கசப்பு. சாக போகிறோம் அப்படின்னு யாராவது நமக்கு முன்னாடியே சொல்லிட்டா, நீ சாக போகிற இந்த தேதியில் அப்படின்னு சொல்லிட்டா எப்படி இருக்கும் நமக்கு? என்ன பண்ண மனசு வேதனைப்படும் இல்லை, கஷ்டப்படும். ஐயோ நம்ம சாக போகிறோமே, நம்ம சாகிறது தெரிஞ்சிட்டா நம்ம என்ன பண்ணிவிடுவோம், பயப்படுவோம். பயப்படுவோம், பயப்பட மாட்டோமா, வேதனைப்படுவோம், கலக்கப்படுவோம். ஐயோ நம்ம பிள்ளைங்களை விட்டுட்டு போகிறோமே, அவங்களுக்கு எதுவும் செய்யலையே, வீட்டுக்காரை விட்டு போகிறோமே, மனைவியை விட்டு போகிறோமே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கோம், ஒரு கவலை சூழ்ந்து இருக்குமா இருக்காதா? அது எப்படி இருக்கும் அந்த நாள்? கசப்பாக இருக்கும். ஆண்டவர் சொல்ல சொன்னார் நீ சாக போகிற அப்படின்னு சொல்லிட்டு எசேக்கியா ராஜாவே சொல்லிட்டா என்ன ஆகும்? எசேக்கியா ராஜாட்ட சொன்ன உடனே அவனுக்கு என்ன வந்துருச்சு, ஒரு கசப்பு நாளாக அது அவனுக்கு இருக்குது. ரொம்ப கசப்பு நாள். கசப்புன்னு என்னது, ஒரு பாகக்காய் ஒரு வேப்பலை அதை அரைச்சி குடித்தா நமக்கு எப்படி இருக்கும், கசப்பு இருக்கும்ல. அது நம்ம வாயில் என்ன பண்ணாது, உள்ளே போகாது, வாமிட் வரும். அப்படிப்பட்ட ஒரு வேதனை, கசப்பு அவனுக்கு என்ன இருக்கு வாழ்க்கையில் இருக்குது. என்னன்னா நீ மரிக்க போகிற, இன்னும் கொஞ்ச நாளில் என்ன பண்ண போகிற, சாக போகிற அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லிடுறார். யார் மூலமாக? ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக. அப்போ அவர் எப்படி இருப்பார், சந்தோஷமாக இருப்பாரா? ரொம்ப வேதனையாக என்ன பண்ணுவார், இருப்பார். அப்போ சமாதானத்துக்கு பதிலாக மகா கசப்பு வந்திருந்தது. தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து அழிவின் குழு குழிக்கு விலக்கினீர். ஆத்மாவை நேசிச்சிங்க, இப்போ ஒரு மனுஷன் வந்து என்ன பண்ணுறான்? ஒரு மனுஷியை நேசிக்கணும்னா எப்படி நேசிப்பான்? முதல்ல கண்ணால் பார்ப்பான், அவன் எப்படி அழகாக இருக்கிறான், எப்படி இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஒரு திருமணமாக போது ஒரு ஒரு பொண்ணை பார்க்க போகிறோன்னா எப்படி பார்ப்பாங்க? க மனுஷ ஆண்கள் எப்படி பார்ப்பாங்க? அந்த பொண்ணு நல்லா இருக்கா, நமக்கு ஏற்ற மாதிரி இருக்கா, ஜோடி பொருத்தமாக இருக்குமா, அழகாக இருக்குமா அப்படி சொல்லி தான் என்ன பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. இல்லை இந்த முதல்ல சரீர பிரகாரமான பார்வையை என்ன பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. அப்போ அது சரி இல்லை, பொண்ணு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, வேண்டான்ட்டு வந்துடுவாங்க. ஆனால் இதில் எசேக்கியேல் ராஜா என்ன சொல்கிறாரு? தேவரீரோ என் ஆத்துமாவை நேசித்து, ஆத்துமாவை நேசிக்கிறாராம். தேவர் யாரை நேசிக்கிறார்? தேவன் எசேக்கியேல் ராஜாவை நேசிக்கல, அவருடைய ஆத்துமாவை நேசிக்கிறார். ஆத்துமானா என்னது? மனசு. அப்போ மனசு தேவனுக்கு, எசேக்கியேல் ராஜாவுடைய மனசு தேவனுக்கு பிரியமாக இருக்குது. அதனால தான் அவர் என்ன பண்ணுறாரு, நேசிக்கிறார். இப்போ ம பிரியமாக, நமக்கு பிரியமாக இருந்தால் தான் நம்ம நேசிப்போம். நமக்கு பிடிக்கலன்னா ஒருத்தவங்களை நேசிப்போமா? பிடி பிடிச்சாதான் நம்ம என்ன பண்ணுவோம், நேசிப்போம். அப்போ தேவனுக்கு யாரை பிடிச்சிருக்கு? எசேக்கியேல் ராஜாவை விட அவருடைய மனசை தான் என்ன பண்ணியிருக்குது, பிடிச்சிருக்குது. அதனால தான் அவர் சொல்கிறார், ஆத்துமாவை நேசித்து, என் ஆத்துமாவை நேசித்து. ராஜா என்ன சொல்கிறாரு? என்னுடைய ஆத்துமாவை நீங்கள் நேசிச்சு நீங்கள் என்ன பண்ணியிருக்கிறீங்க, என்னை என்னை எங்கே என் ஆத்துமாவை நேசித்து அழியின் அழிவின் குழிக்கு விலக்கி இருக்கிறீங்க. நான் மரிச்சு போயிருப்பேன், நான் செத்து போயிருப்பேன், இன்னும் கொஞ்ச நாளில் சாக போகிறேன் நீங்களே சொல்லிட்டீங்க. ஆனாலும் நான் செஞ்ச நன்மைகள் அல்ல, நான் செய்த கிரியைகள் அல்ல, நான் என்ன செஞ்சேன் அப்படின்றதுக்காக அல்ல, என்னுடைய ஆத்துமாவை நீங்கள் நேசித்து என்ன பண்ணியிருக்கிறீங்க, அழிவின் குழிக்கு என்ன பண்ணியிருக்கீங்க, என்ன மீட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ நம்மளுடைய ஆத்துமா என்னது, தேவனுக்கு பிரியமாக இருக்கணும். நம்மளுடைய ஆத்துமாவை அவர் நேசிக்கணும். அப்போ ஆத்துமா மனசு ந மனசை நேசிக்கணும், ஆத்துமாவை நேசிக்கணும் தேவன்னா நம்மளுடைய ஆத்துமா எந்த எப்படி இருக்கணும்ன்ட்டு ஆண்டவர் விரும்புகிறாரு. அவருக்கு பிரியமுள்ள ஆத்துமாவாக நம்ம ஆத்துமா என்ன பண்ணோம், இருக்கணும். அவருக்கு பிரியமுள்ள ஆத்துமாவாக இருந்ததால தான் எசேக்கியேல் ராஜாவை அவர் நேசித்து அழியின் அழிவின் குழியிலேருந்து என்ன பண்ணார், மீட்டிருக்கிறார். அப்போ நம்மளையும் நமக்கும் ஏதாவது பிரச்சனை, போராட்டம், பாடு, கஷ்டம் வந்தால் நம்மளை அழி அழிவின் குழியிலேருந்து நம்மளை மீட்கணும் தேவன். யார் மீட்கணும்? தேவன் தான் மீட்கணும். தேவன் மனசு வச்சாதான் நம்ம வியாதியை குணப்படுத்த முடியும். தேவன் மனசு வச்சாதான் நம்ம குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை மாறும். தேவன் மனசு வச்சாதான் நம்ம குடும்பத்தில் சமாதானம் வரும். தேவன் மனசு வச்சாதான் நம்ம குடும்பத்தில் என்ன இருக்கும், கடன் பிரச்சனை மாறும். இப்படி எல்லா காரியங்களும் மாறணும்னா தேவன் நம்ம மேலே என்ன பண்ணணும், பிரியம் வைக்கணும். எப்படி அவர் பிரியம் வைப்பார்? நம்மளுடைய ஆத்துமா அவருக்கு நேசமானதாக இருக்கணும். நம்மளுடைய மனசு எப்படி இருக்கணும், நேசிக்கணும். நம்ம மனசை அவர் நேசிக்கணும். அந்த அளவுக்கு நம்ம மனசு இருக்கும்போது தான் என்ன பண்ண முடியும், அவரால் நம்மளுடைய வாழ்க்கையில் கிரியைகளை செய்ய முடியும். எசேக்கியேல் ராஜாவுடைய மனசை அவர் நேசித்ததால தான் அவர் என்ன பண்ணார், படுகுழியிலிருந்து அவரை விலக்கி மீட்டார். சாகரத்து தருவாயில் இருந்த மனுஷன் சாக போகிறேன்னு அவரே சொல்லிட்டாரு. ஆனாலும் அவர் மனசை நேசித்ததால் அவருக்கு என்ன பண்ணார், பதினைந்து வருஷம் என்ன பண்ணார், கூட்டி கொடுத்தார். அதான் எசேக்கியேல் ராஜா சொல்கிறாரு, நான் என்னை அழிவின் குழிக்கு என்ன பண்ணீங்க, என்னுடைய ஆத்மாவை நீங்கள் நேசித்து விலக்கி என்னை பாதுகாத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு சொல்கிறாரு. என் பாவங்களை எல்லாம் முது முதுகுக்கு பின்னாக எரிந்துட்டீங்க. என் பாவங்களை எல்லாம் என்ன பண்ணிட்டீங்க, முதுகுக்கு பின்பாக எரிந்துட்டீங்க. ஒரு வியாதி வருதுன்னா அது என்ன பண்ண, நம்ம செய்கிற பாவத்தினால வரும். இல்லைன்னா என்னது, தேவனே சில காரியங்களை நம்ம வாழ்க்கையில் அனுமதிப்பார். இல்லைன்னா பிசாசின் மூலமாக நமக்கு என்ன பண்ணோம், பிசாசுக்கு இடம் கொடுக்கும்பொழுது வியாதியை கொண்டு வந்து நம்ம சரீரத்தில் போடுவான். இப்போ யோபு வாழ்க்கையில் என்ன ஆனுச்சு, வியாதி எப்படி வந்தது, பிசாசு என்ன பண்ணான், அவனை சரீரத்தில் என்ன பண்ணான், வியாதியை கொடுத்தான். அப்போ தேவன் அந்த காரியத்தை அனுமதித்தார். இரட்டத்தனை ஆசீர்வாதத்தை அவன் என்ன பண்ணான், பின்பு பெற்றுக்கொண்டான். அப்போ நம்ம வாழ்க்கையில் வியாதியோ எந்த பிரச்சனையோ எந்த போராட்டமோ எந்த காரியமோ எது நடந்தாலும் அதுலேருந்து நமக்கு விடுதலை வேணும்னா நம்மளுடைய ஆத்துமா எப்படி இருக்கணும், தேவனுக்கு பிரியமுள்ள ஆத்துமாவா இருக்கும்பொழுது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் நம்மளை என்ன பண்ணுவார், அவர் மீட்டு எடுத்துருவார். அது எசேக்கியேல் ராஜா, நீ சாக போகிற, உன்னுடைய வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்துன்னு தேவன் தான் சொல்லி அனுப்புகிறார். அப்போ அவர் உருக்கமாக தேவனிடத்தில் ஜெபிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை, போராட்டம், கண்ணீர் எல்லாமே வரதா செய்யும். ஆனாலும் அதற்கான தீர்வு என்னது, ஜெபம். எசேக்கியேல் ராஜா என்ன பண்ணாரு, ஜெபம் பண்ணார். ஆண்டவரே, நான் செஞ்ச நன்மைகளை உங்கள் முன்பாக நான் எத்தனையோ நன்மைகளை செஞ்சுருக்கிறேனே, அதை நினச்சி பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு, ஜெபிக்கிறார். அப்போ நம்ம வாழ்க்கையில் பிரச்சனை வருது, போராட்டம் வருது, கஷ்டம் வருது, துன்பம் வருதுன்ட்டு நம்ம சோர்ந்து ஒரு மூலையில் இருக்காதபடிக்கு அந்த நேரத்தில் நம்ம விழிப்புணர்வோடு கூட எசேக்கியேல் ராஜா எப்படி ஜெபிச்சாரோ, சரி நீ சாக போகிறேன்னு சொல்லிட்டார் ஆண்டவர், அவ்வளோதான் நமக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு அப்படியே அவர் இருந்து வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்தியிருந்தாருன்னா அவர் என்ன பண்ணியிருப்பார், கண்டிப்பாக ஆண்டவர் சொன்ன நாளில் என்ன பண்ணியிருப்பார், அவரை பூமியிலேருந்து எடுத்திருப்பார், அவர் மரித்திருப்பார். ஆனாலும் அவர் என்ன பண்ணுறாரு, விடாமல் ஜெபிக்கிறார். யாக்கோபு கூட தன்னுடைய ஜீவனுக்காக என்ன பண்ணுறாரு, போராடுறாரு. ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக என்ன பண்ணுறாரு, போராடி ஜெபிக்கிறார். போராடி ஜெபிக்கும்பொழுது தன்னுடைய ஜீவனை அவர் என்ன பண்ணுறாரு, காத்துக்கொள்கிறார். அதே மாதிரி தான் எசேக்கியேலும் என்ன பண்ணுறாரு, போராடி என்ன பண்ணுறாரு, ஆண்டவர்கிட்ட அழுது விண்ணப்பத்தை மன்றாடி சொல்கிறார். அப்போ அவர் என்ன பண்ணார், அந்த ஜெபத்தை கேட்டு என்ன பண்ணுறார், ஆண்டவர் பதில் கொடுக்கிறார். அவருடைய ஆத்துமா அவருக்கு பிரியமா, தேவனுக்கு பிரியமா இருந்ததால், அவருடைய ஆத்துமாவை அவர் நேசித்ததால் அவருக்கு என்ன கொடுக்குறார் ஆண்டவர், ஜீவனை கொடுக்கிறார். படுகுழியிலிருந்து விலக்கி அவரை மீட்கிறார். அவர் பாவங்களை எல்லாம் தேவன் என்ன பண்ணுறாரு? மன்னிக்கிறார். அவருக்கு பதினைந்து வருஷத்தை என்ன பண்ணுறாரு? கூட்டி கொடுக்குறார். இதோ இன்னும் ரெண்டு மூணு நாள் நீ மரிக்க போகிற, இப்போ நீ சாக போகிறேன்னு சொன்னால் எப்படி இருக்கும் ஒரு மனுஷனுக்கு? ம மரணன்றது அவன் தெரியாமல், அவனுக்கு தெரியாமல் வரும். எந்த நாளில் வேணால் என்ன பண்ணும்? வரும். ஆனால் நீ மரணிக்க போகிற இந்த நாளில் இப்போ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்ப அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா எவ்வளோ ஒரு மன கஷ்டம், எவ்வளோ ஒரு வேதனை. அவனால் நிம்மதியாக இருக்க முடியுமா? சந்தோஷமாக இருக்க முடியுமா? தன் குடும்பத்தை பார்க்க முடியுமா? எல்லா காரியங்களையும் செய்ய முடியுமா? சரி நம்ம மரிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிற ஒரு மனசு அவனுக்கு வருமா? வரவே வராது. அவனுக்கு என்னதான் இருக்கும்? பயம் இருக்கும். பயம் இருக்குமா இருக்காதா? ஐயோ நம்ம சாக போகிறோமே, நம்ம என்ன பண்ண போகிறோம், எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறோமே, பிள்ளைகளை விட்டு போகிறோமே, கணவனை விட்டு போகிறோமே, மனைவி விட்டு போகிறோமே அப்படின்ற ஒரு ஆதங்கம் தான் இருக்கும். ஆனாலும் எசேக்கியேல் என்ன பண்ணுறாரு? மறுபடி மன்றாடி ஜெபிக்கும்பொழுது ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? அவருக்கு அந்த படுகுழியிலிருந்து விடுதலை தர்றார். அப்போ அவர் பாவத்தை அவர் மன்னிக்கிறார். அப்போ தேவனிடத்தில் நம்ம என்ன பண்ணோம்? எந்த சூழ்நிலையிலும் அவரிடத்துல நம்ம ஜெபிக்கும்பொழுது எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அதை மாற்ற அவரால் முடியும். இல்லாதவைகளை இருக்கிறவைகளாக பண்ணுகிற தேவன் நம் தேவன் யார்? இல்லாது, இனி இந்த வாழ்க்கை இல்லை, இனி இது நடக்காது, இனி இது தேராது, இனி இது கைவிட்டு போச்சு, இனியும் இதை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு உலகத்தான் நினைக்கும் போது அப்போ அதையெல்லாம் மாற்றி தேவனால் கூடும். தேவன் என்ன பண்ணுறாரு? நம்ம கூட எசேக்கியேல் கூட இருக்கிறாருல்ல, எசேக்கியேல் ராஜா கூட இருக்கிறாரா இல்லையா? தேவன் இருக்கிறார். இருக்கிறதால தான் தீர்க்கதரிசி அனுப்பி என்ன பண்ணுறாரு? அவரோடு கூட பேசுகிறார். அப்போ தேவன் நம்ம கூட தான் இருப்பார். மற்றவங்க பார்வைக்கு நம்ம எப்படியோ தேவனுடைய பார்வைக்கு நம்ம என்னது? விலையேற பெற்றவர்கள். நம்ம யார்? விலையேற பெற்றவர்கள். நம்மளை கொண்டு என்ன தேவன் செய்ய சித்தம் வைத்திருக்கிறாரோ அதை எல்லாம் செய்து முடிக்க அவரால் என்ன பண்ண முடியும்? முடியும். அப்போ தேவன் என்ன பண்ணுறாரு? எசேக்கியேல் ராஜாவுடைய ஆத்துமாவை நேசிக்கிறார். அதுபோல் நம்மளுடைய ஆத்துமாவையும் தேவன் என்ன பண்ணணும்? நேசிக்கணும். ஜெபம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு கூட உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த ஏசாயா முப்பத்தி எட்டில் பதினேழாவது வசனத்திலே சொல்லப்பட்டது போல ஆண்டவரே சோத்திரம், நீர் எசேக்கியா ராஜாவுடைய ஆத்துமாவை நேசித்தது போல எங்களுடைய ஆத்துமாவையும் நேசிக்கும்படி காய் செபிக்கிறோம். அப்படி ஒரு பிரியமுள்ள ஆத்துமாவை எங்கள் ஆத்துமா உமக்கு பிரியமுள்ள ஆத்துமாவை மாறட்டும் ஐயா. ஆண்டவரே எங்கள் மனதில் இருக்கிற அப்பா சோத்திரம் ஆண்டவரே, குறைகள், குற்றங்கள், குப்பைகள் காப்பா உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் எல்லாவற்றையும் அப்பா நீங்கள் அழித்து போடுங்க அப்பா. எங்கள் மனது புதிய புது ரூபமாகட்டும், புதிய ரூபமாய் மாகட்டும். எங்கள் மனது எல்லாவற்றிலும் பரிபூரணம் உள்ளவர்களாய் மாறட்டும். எங்கள் மனதை நேசிக்கிற அளவுக்கு, நீர் நேசிக்கிற அளவுக்கு சுத்த மனதாய் எங்கள் மனது மாறட்டும்னு செபிக்கிறோம் ஐயா.
ஆண்டவரே, எசேக்கியா ராஜாவை அப்பா நீர் ஆசீர்வதித்த தேவன், நீர் எங்களையும் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறீர். நீர் எங்க கூட இருக்கிறீர் அப்பா. அதற்காய் உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே சோத்திரம் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த வசனத்தின்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீங்க, அந்த கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உமக்கு கோடி கோடி சோத்திரம். எத்தனை பிரச்சனைகள், பாடுகள், போராட்டங்கள், வியாதிகள், நிந்தைகள், அவமானங்கள் எது வந்தாலும் நீங்கள் எங்கள் கூட இருந்து எல்லாவற்றிலிருந்து எங்களை விடுவித்து எங்களை ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறீங்க. படுகுழியிலிருந்து எங்களை தூக்கி விடுகிற தேவனாய் இருக்கிறீங்கப்பா. எங்கள் பாவங்களை அப்பா நீர் ஆண்டவரே சோத்திரம் அப்பா உம்முடைய முதுகுக்கு பின்னாக எரிந்துவிட்ட தேவனாய் இருக்கிறீங்க. அதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. எசேக்கியாவை ஆசீர்வதித்த தேவன் நீர் எங்களையும் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறீங்க அப்பா. எங்கள் ஆத்துமாவை நேசிக்க வல்லவராய் இருக்கிறீங்க அப்பா. அதற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உமக்கு கோடி கோடி சோத்திரம் ஆண்டவரே. நீரே மகிமைப்படுவீராக, ஆளுகை செய்வீராக, பொறுப்பெடுத்து நடத்துவீராக. எல்லா துதி கன மகிமையப்பா உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் ஜெபம் கேள் நல்ல பிதாவே, ஆமென்.